என் புறம்போக்கு முகமது, அது உங்க அம்மாகிட்ட கேளு. உங்க அப்பாட்ட, உங்க அம்மாட்ட தான்டா கேட்கணும். உங்க அப்பா, உங்க அப்பனுக்கு தான் நீ பிறந்தியா இல்லை வேற எவனுக்கா பிறந்தியான்னு உங்க அம்மாவை தான் நீ கேட்கணும். எங்களை கேட்டால் எங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க அம்மாவை போய் கேளுடா. ஓ, உங்க அம்மாவே உனக்கு எவன் தெரியாதா? அதுவே டவுட்டா? ஐயோ, உன்ன மாதிரி குப்பை தொட்டில இருந்தா இல்லை காவால இருந்தா தூக்கிட்டு வந்து வளர்த்துருப்பாங்களே, என்ன கன்றாவின்னு தெரியல. பிளாட்ஃபாரத்துலேயே பிளாட்ஃபார்ம் ஒன்றா நம்பராக இருப்பேன்னு நினைக்கிறேன் நீ. அதுதான் உனக்கே டவுட், உன் டவுட்டை இங்கே வந்து கேட்டால் நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? தூக்கம் வரலையா? நம்ம லைஃப் வந்தீங்கன்னா தூங்க முடியாது. ஏன்னா வர்றது பூராவுமே என்னது, நீ புடுங்குறது பூராவுமே தேவையில்லாத ஆணிடான்ற மாதிரி வர்றது பூராவுமே தேவையில்லாத ஆணி தான். அதனால நீங்கள் முக்கால்வாசி அதுக்கு தான் சொல்ல மேலே ஹெட்லைன்லேயே நான் போட்டிருப்பேன் பாருங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை யாரையும் இதுதான். ஏன்னா நம்ம லைவ்ல வரதுல 100க்கு 95% இப்படிதான். மீதி இருக்க 5% நமக்கு தெரிஞ்சவங்க தான். மற்ற எல்லா ஏடா கூடமா ஏழரையும் இதில் தான் தெரியுது. வியூஸே வராது. ஆனால் வந்தால் இந்த இந்த கர்மந்திரம் தான். இதை பேசி பேசியே வாய் வலிக்குது. சாப்பிட்டாச்சு பாலாஜி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நந்தகுமார் சாப்பிட்டாச்சா? பிரியா ஹாய். அட ஸ்ரீதர் கமநாட்டி, உங்க அம்மாவுக்கு என்ன வாயில வைடா புறம்போக்கு போடா. இல்ல உன் பொண்ணு இருந்தா வைடா. நாய்க்கு போடுறவங்க அந்த ஜீவன்களை கூட சொல்ல தகுதி இல்லாத ஜென்மங்க நீங்க. அதுக்கும் நீங்கெல்லாம் எந்த ஜீவராசியோட சேர்க்கறதே தெரியல. எல்லா ஜீவராசிக்குமே உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஜீவராசியை பார்க்கவே முடியாது. கேவலத்துலயும் கேவலம் நீங்க, அடிமட்ட கேவலம்டா புறம்போக்குங்களா. முகத்தை காட்ட யோகித மயிறு கிடையாது உங்களுக்கெல்லாம். ஃபேக் ஐடியா கிரியேட் பண்ணி வந்து நீ ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கமெண்ட் போட்டு உட்காந்துருக்க போறீங்க. உங்களுக்குலாம் சூடு சொரணை இருக்கா இல்லையா? சோறு தான் திங்கிறீங்களா, வேற ஏதாவது தின்னுட்டு போறீங்களா? ஒண்ணுமே தெரியல. ஒரு அளவு இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்க. நந்தகுமார் கோவப்படல, படுத்துறாங்க. நீங்களே அந்த கமெண்ட்ஸ் நீங்களே பாருங்க. ஒண்ணு நீங்க பண்றீங்க, அந்த ஒண்ணுக்கு நான் ஆன்சர் பண்றதுக்குள்ள கீழே எவ்வளவு எவ்வளவு கேவலமா முடியுமோ அவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் மதிசிஸ், welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்குமா நாங்க அடி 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 தூள் ஆகுது. தீயா வேலை செய்யணும் குமார், அடிச்சு நவுத்துறாங்க பாருங்க. நம்ம சரண் பிரதர் கை வலிக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் கார்த்திக்.
இல்ல நேச்சுரல் பிரதர், வேற வழியே இல்லை. இவங்க ரொம்ப வந்து இது பண்றாங்க. வேற வழி இல்லாம சொல்ல வேண்டியதா இருக்கு. நான் திருப்பி திருப்பி அதுக்கு பதில் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ பதில் சொல்லணுன்றதுலாம் எனக்கு எண்ணம் இல்லை. ஆனா ஒரு அளவுக்கு மீறி சொல்லிட்டே இருந்தா என்ன பண்றது பாருங்க. ஆமாண்டா புறம்போக்கு, பேரை வைக்க துப்பு இல்லை உன்னை உங்க அம்மா என்னடா பேர் வச்சுட்டு வந்திருக்க நாயை? அர அவசர அவசரமா உங்க அம்மா கக்கியிருப்பா, அப்படியே இங்க வந்துட்டு வந்தியாடா பேர் எடுத்துக்கிட்டு. இது என்ன இது? விடுங்க விடுங்க. ரசம் பிரதர், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நந்தகுமார் என்ன சாப்பிட்டீங்க? Hi Akshaya, hi Munesh, hi. Thanks Ram. போராடிக்கிட்டு இருக்கேன் லைவ்ல உட்காந்து எல்லார்ட்டையும் கத்தி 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 போராடிட்டு இருக்கேன். ஏன் லைவ்ல வரேன், எதுக்கு இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. வேல்முருகன், நீ லைவ்ல இருந்தால் எனக்கு எல்லாமே வரும். பிபி வரும், சுகர் வரும், எல்லாம் வரும். நீ இருந்தீன்னா எனக்கு எல்லாமே வரும். உன்னால் வரதா, நீ கிளப்பி விட்றதா இங்கே பிரச்சனையே நினைக்கிறேன். எல்லாம் தூங்குறாங்க. இந்த ஒருத்தி மட்டும் உக்காந்துருக்கா இங்கே. ட்ரை பண்ணுறேன் பாலாஜி, கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறேன், அமைதியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஹாய் சதீஷ், சாப்பிட்டாச்சா? ஹாய். ஆமாம் எஸ்ஐ சார் இன்னைக்கு என்ன ஒரே பைத்தியமாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு ராம். முடியல ராம், கொஞ்சம் நெஞ்சம்.